வணக்கம், big topic with Karthick MaayaKumar. Aditya L1 mission இதை பற்றியும் Chandrayaan-3 சார்ந்த சில அப்டேட்ஸ் இதை பற்றி நான் முழுக்க முழுக்க பேச போகிற நிகழ்ச்சிக்குள்ள போகலாம். aditya l1 நம்ம ISROவோட அடுத்த மிக பிரம்மாண்டமான ஒரு நோக்கம் தான் aditya l1. இந்த நிலவை நாம கிட்டத்தட்ட வசப்படுத்துகிற சூழலுக்கு போயிட்டோம். சூரியன் சார்ந்த ஆய்வை இதுக்கப்புறம் யார் பெருசாக முன்னெடுக்க போகிறா? இது வரைக்குமே பார்த்தீங்கன்னா மூன்றே மூன்று நாடுகள் மட்டும்தான் சூரியன் சார்ந்த ஆய்வுக்காக விண்கலன்களை சென்ட் பண்ணியிருக்கு. அதுக்கு அடுத்தபடியாக நான்காவது நாடுன்னு எதுவுமே இப்போ வரைக்கும் இல்லாமல் இருக்குது. அப்பேற்பட்ட இடத்த நம்ம இந்தியா ரீப்ளேஸ் பண்ண பெரிய வாய்ப்பு கிடைச்சிருக்கு இந்த aditya l1 mission மூலமாக. இதே சிமிலாரிட்டி Chandrayaan-3 மிஷன்ல இருந்துச்சு. அதாவது நிலவுல சேஃப் அண்ட் சாஃப்ட் லேண்டை பண்ண நாலாவது நாடுன்னு ஒரு பெரிய பெருமை இந்தியாவுக்கு கிடைச்சது. அதை தொடர்ந்து இப்போ சூரியன் சார்ந்த நம்மளோட குறி பெருசாக வைக்கப்பட்டிருக்குங்க. இந்த aditya l1 mission இருக்குல்ல, இதை பற்றி பல விஷயங்கள் பேச போகிறோம். அதுக்கு முன்னாடி Chandrayaan-3 சார்ந்த மேசிவான ரெண்டு அப்டேட் இருக்கு, நான் அதை கொடுத்துடுறேன், அதுக்கப்புறம் தொடர்ந்து பேசலாம். இல்லை முதல் Chandrayaan-3 சார்ந்த அப்டேட் என்னன்னு பார்த்தீங்கன்னா, இந்த ST சொல்லுவாங்களே, இது விக்ரம் லேண்டர்ல இருக்க ஒரு பேலோடுங்க. இதோட விரிவாக்கம் பார்த்தீங்கன்னா சந்திரா சர்ஃபேஸ் தெர்மோபிசிக்கல் எக்ஸ்பெரிமெண்ட்னு சொல்லுவாங்க. இந்த சந்திரனோட மேற்பரப்பு இருக்குல்ல, இங்க இருக்கிற இந்த தெர்மல் பிஹேவியர்ஸ் இருக்கு பாருங்க, அதை ஃபுல்லாக அப்சர்வ் பண்றது, மெஷர் பண்றது தான் இந்த STயோட வேலையே. இது இப்போ சமீபத்தில் ஒரு மிகப்பெரிய எக்ஸ்பெரிமெண்ட்டை முடிச்சு அதை கிராஃப் ஃபார்மெட்டில் ISRO வெளியிட்டிருக்காங்க. அந்த கிராஃப் ஃபார்மெட்டில் வெளியிடப்பட்டிருக்க விஷயத்தில் தெளிவாக ஒன்று சொன்னாங்க. அதாவது நிலவோட மேற்பரப்பு இருக்குல்ல, அங்கே வெப்பம் அப்படின்றது அதீத அளவுக்கு இருக்கு. இது இந்த சர்ஃபேஸு கீழே போக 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 வெப்பம் குறைஞ்சு இந்த குளிர்தன்மை இருக்குல்ல, இது ரொம்ப அதிகமாக இருக்கு. இந்த பிஹேவியர் அப்படின்றது சர்ஃபேஸ் மேலே ரொம்ப ரொம்ப உச்சகட்டமாக இருக்குன்ற விஷயத்த ISRO போட்டு உடைச்சது. இது சார்ந்த ஆய்வாளர்கள் சொன்ன இன்னொரு விஷயம் பார்த்தீங்கன்னா, ஏன்பா இந்த நிலவோட அந்த தென் துருவ பகுதி சார்ந்த சர்ஃபேஸ் மேலே 20 டிகிரி செல்சியஸ்ல ஆரம்பிச்சு 70 டிகிரி செல்சியஸ் வரைக்கும் வெப்பம் கண்டிப்பாக அதிகமாக தான் இருக்கு. ஆனால் இது 10 சென்டிமீட்டர் கீழே இந்த லூனாரோட சர்ஃபேஸ் இருக்குல்ல, அதுக்கு கீழே போக போக இந்த 2 சென்டிமீட்டருக்கு ஒரு வாட்டி இல்லை 3 சென்டிமீட்டருக்கு ஒரு வாட்டி எந்த அளவுக்கு மேலே வெப்பம் இருந்துச்சோ அதை விட அப்படியே தலைகீழ டபுள் மடங்கா இந்த குளிரான தன்மை இருக்குல்ல, அது இருக்கிறதா சொல்றாங்க. ஜஸ்ட் அந்த 10 சென்டிமீட்டர் கேப்புக்குள்ளங்க இவ்வளோ விஷயங்கள். மேலே பார்த்தா அந்த அளவுக்கு வெப்பம், ஆனால் கீழே போக போக அந்த அளவுக்கு குளிர் டபுள் ட்ரிபிள் மடங்கா போயிட்டு இருக்கான். இதெல்லாம் வச்சு பார்க்குறப்ப நமக்கு ஒரு சந்தேகம் வருது. இந்த நீர் இருக்குல்ல, நம்ம பூமியில நிலத்தடி நீர் இருக்க மாதிரி, இதே போல இந்த சந்திரனோட சர்ஃபேஸுக்கு இன்னும் கீழே போக போக ஒருவேளை இந்த வாட்டர் சப்ஸ்டான்ஸ் இருக்கலாமோன்ற ஒரு ஐயம் இப்ப பெருசா எழுந்திருக்கு. இப்பேற்பட்ட ஆகச்சிறந்த ஒரு கண்டுபிடிப்பை உலக நாடுகளுக்கு ISRO இப்ப அறிவிச்சிருக்கு. Chandrayaan-3 சார்ந்த மொதல் அப்டேட்டை பார்த்து முடிச்சிட்டோம். ரெண்டாவது மிகப்பெரிய அப்டேட்டுங்க, நம்ம ரோவருக்கு ஒரு பெரிய கண்டம் இருந்திருக்கு. நல்ல வேளை தப்பிச்சிட்டோம். நம்ம Pragyan ரோவருக்கு தான் சொல்றேன். கடந்த 27ஆம் தேதி என்ன ஆயிருக்குன்னா, இந்த நேவிகேஷன் கேமரா இருக்குல்ல, அதாவது இந்த ரோவர் எங்கெங்கெல்லாம் பயணிக்குதோ இது சார்ந்த பயண புகைப்படங்கள் எல்லாமே இதில் பதிவாகும் இந்த கேமராவில். அதுதான் நேவிகேஷன் கேமரான்னு சொல்லுவாங்க. பாத் செலக்டரா கூட இதை நீங்கள் பொருத்திக்கலாம். அந்த நேவிகேட்டர் கேமராவில் என்ன காட்சி பதிவாகி இருக்குன்னா, 4 மீட்டர் டயாமீட்டர் அளவுக்கு ஒரு கிரேட்டர். ஏன்னா நிலவோட மேற்பரப்பு அப்படின்னாலே மிகப்பெரிய பள்ளங்களுக்கு பேர் போனது. அதுவும் சவுத் போலில் என்ன இருக்குன்னு யாருக்குமே தெரியாது. நம்ம தான் இப்போ ஒன்று ஒன்றா உலகத்துக்கு தெரியப்படுத்திக்கிட்டு இருக்கோம். அப்பேற்பட்ட இடத்துல ஒரு மிகப்பெரிய பள்ளம், கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. மிகப்பெரிய ஒரு பள்ளம் இருந்து அதில் நம்ம ரோவர் மட்டும் உள்ளே விழுந்துடுச்சு அப்படின்னா என்னென்ன நடக்க வாய்ப்பு இருக்குன்னு சொல்லிட்டு நம்ம 14 நாட்கள் இந்த ரோவருக்கான ஆயுட்காலமாக பிளான் பண்ணியிருக்கோம். இது மேபி எக்ஸ்டெண்ட் ஆகலாம், இப்போதைக்கு பிளான் பண்ணியிருக்கோம். அப்பேற்பட்ட பிளான் பண்ணப்பட்ட 14 நாட்கள்ன்ற கனவே செதஞ்சிரும் ரோவர் மட்டும் உள்ள விழுந்துடுச்சு அப்படின்னா. அப்பேற்பட்ட ஒரு ஆபத்து நிலவோட சர்ஃபேஸ்ல கண்டுபிடிக்கப்படுச்சுங்க. அதோட பொசிஷன் பார்த்தீங்கன்னா ரோவர்ல இருந்து கரெக்டாக 3 மீட்டர் முன்னாடி அந்த குறிப்பிட்ட மெகா பள்ளம் இருந்திருக்கு. நம்ம ரோவர் இந்த ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸ் இருக்கு பார்த்தீங்களா, செயற்கை நுண்ணறிவு, இதை வச்சு ஃபுல்லாக டேட்டாஸை கலெக்ட் பண்ணி அடுத்த கட்ட நகர்வு சார்ந்து எல்லா முயற்சிகளையும் மேற்கொண்டிருக்கு. அப்போ கரெக்டாக கட்டளை பிறப்பிக்கப்படுது. அந்த கட்டளைக்கு ஏற்ற மாதிரியே நம்ம ரோவர் செயல்பட்டு இருக்குங்க. வெற்றிகரமாக அந்த கிரேட்டர் இருந்துச்சு பார்த்தீங்களா, அந்த பக்கம் போக வேண்டிய நம்ம ரோவர் பாதையை மாற்றிருக்கு. இப்போ நீங்கள் பார்க்கறது அந்த தடம் தான். இதை ISRO வை வெளியிட்டிருக்காங்க. அந்த ரோவர் ஆபத்தை தெரிஞ்சுக்கிட்டு ரூட்டை மாற்றிருக்குங்க. இந்த ரூட்டு மட்டும் கரெக்டாக மாறாமல் இருந்திருந்தா நம்மளோட பெரிய சந்தோஷம் இருக்குல்ல Chandrayaan-3 சார்ந்து, அது ஒரு கன பொழுதுல முடிவுக்கு வந்திருக்கும். நான் சொன்ன 2 மேசிவான அப்டேட்ஸ் இந்த Chandrayaan-3 சார்ந்து பார்த்து முடிச்சிட்டோம். அடுத்தபடியாக தான் aditya l1 இந்தியாவோட மிகப்பெரிய எதிர்கால திட்டமாக பார்க்கப்பட்டு இருக்கிறது. ஏன்ப்பா எதிர்கால திட்டம்ன்ற ரொம்ப மாதம் ஆகுமோ லான்ச் ஆகிறதுக்கு அப்படின்னு கேட்டீங்கன்னா, செப்டம்பர் மாதத்துக்கு எத்தனை நாட்கள் இருக்கு புரிஞ்சிருக்கும் நம்புறேன். இந்த aditya l1 mission அப்படின்றது இந்த சந்திரன் ஆய்வு பண்ணுவதற்கான மிஷன் கிடையாதுங்க. இது முழுக்க முழுக்க சூரியன் சார்ந்த ஆய்வுக்கு பயன்படுத்தப்பட போற ஒரு மிஷன். லான்ச் டேட் பார்த்தீங்கன்னா வர்ற செப்டம்பர் மாதம் 2ஆம் தேதி முற்பகல் 11:50 மணி வாக்கில் இந்த லான்ச் ஈவெண்ட் நடக்க போகுது. ஒரு விஷயம் தெரியுதா? சமீபத்தில் தான் Chandrayaan-3 லான்ச்சை பற்றி உலகம் முழுக்க பேசணும், தொடர்ந்து அப்டேட்டாக வந்துகிட்டு இருந்துச்சு. இந்தியர்களுக்கு மிகப்பெரிய சந்தோஷம் கொடுக்கக்கூடியதாக அமைஞ்சது. இப்போ அதை தொடர்ந்து இந்த L1 mission இருக்கு பாருங்க, aditya l1 mission, இதுவும் நமக்கு அடுத்த கட்ட ஒரு சுவாரஸ்யத்தை கொடுக்க காத்துக்கிட்டு இருக்கு. ISRO தொடர்ந்து தொட்டதெல்லாம் பொண்ணாயிட்டு இருக்கு. அது அந்த aditya l1 மிஷனும் அமையும் நம்புறேங்க. இப்போ டவுட் உங்களுக்கு வரும், ஏன்பா சூரியன் சார்ந்த ஆய்வுனா நம்ம விண்கலனை சூரியனுக்கே செலுத்த போறோமா? ரொம்ப தூரமாச்சப்பா, அது கிட்ட போனால் பொசுங்கிடுமே எல்லாமே, அது எப்படி நம்ம ஆய்வு பண்ணுவோம்? நிலவுல மேலே இது போல எதுவுமே தக தகன்னு இல்லைன்றதால நம்ம லேண்ட் பண்ணிட்டோம், இதெல்லாம் கஷ்டமாச்சு அப்படின்னு Chandrayaan-3 மனசுல வச்சு நீங்கள் இந்த ப்ராஜெக்டை பார்க்கக்கூடாதுங்க. சூரியன் சார்ந்த ஆய்வு வேற மாதிரி இருக்கும், சந்திரன் சார்ந்த ஆய்வு வேற மாதிரி இருக்கும். தெளிவாக சொல்கிறேன், நம்ம சூரியனுக்கும் பூமிக்கும் நடுவில் பார்த்தீங்கன்னா சம ஈர்ப்பு மையம்னு ஒன்று இருக்கும். இதை உதாரணத்துக்கு சொல்றதா இருந்தால் Chandrayaan-3 மிஷன் அப்போ இந்த எர்த் பவுண்ட் மேனுவர்ஸ் இருக்குல்ல, நம்ம பூமியை அப்படியே சுற்றுவட்ட பாதையில் நம்ம விண்கலம் சுற்றிக்கிட்டே இருக்கும். அதுக்கப்புறமா ஒரு 5 சுற்று முடிஞ்ச பிற்பாடு நிலவை நோக்கி இது பயணிக்க ஆரம்பிக்கும். அதுக்கு முன்னாடி ஒரு முக்கியமான பாயிண்ட்டை கண்டுபிடிக்கும். இந்த பூமிக்கும் நிலவுக்கும் இடையில இருக்க சம ஈர்ப்பு மையத்தை கண்டுபிடிக்கும். இதே மாதிரி ஒரு ப்ராசஸ் தான் இங்கே நடக்கும்.
ஆனால் நம்ம Chandrayaan-3ல என்ன பண்ணோம், அந்த பாயிண்ட்டை கண்டுபிடிச்சி அதுக்கப்புறம் பயணிக்க ஆரம்பிச்சிட்டோம் நிலவை நோக்கியே. ஆனால் இந்த ஒரு ப்ராஜெக்டை பொறுத்த வரைக்கும் ஆதித்யா L1ல அந்த பாயிண்ட்டை ஜஸ்ட் கண்டுபிடிக்க போகிறோம். அந்த பாயிண்ட்டை வச்சு தான் நம்ம ஆய்வே பண்ண போகிறோம். ஆனால் சூரியன் சார்ந்த ஆய்வு பண்ண போகிறோம். குழப்பலைங்க, தெளிவாக சொல்கிறேன். இந்த சூரியனுக்கும் பூமிக்கும் நடுவில் இருக்க அந்த சம ஈர்ப்பு மையம் இருக்குது பார்த்தீங்களா, இதை L1 point அப்படின்னு சொல்லுவாங்க. அதாவது லாக்ரேஞ்ச் பாயிண்ட் 1ன்னு அர்த்தங்க. இந்த L1 சுற்றி ஒளிவட்ட பாதை இருக்கும். அதைத்தான் நம்ம aditya l1 விண்கலம் இருக்குது பார்த்தீங்களா, அது சுத்தும். புரியுதா? சூரியன் சார்ந்த ஆய்வுக்காக நம்ம கிட்ட போக முடியாது. ஆனால் நம்ம பூமிக்கும் சூரியனுக்கும் இடையில இருக்க அந்த L1 பாயிண்ட்டை பிடிச்சி அதோட ஒளிவட்ட பாதையில் ஃபுல்லாக நம்ம கவனம் செலுத்தி ஆர்பிட் பண்ண போகிறோம். அப்படின்னு என்னப்பா L1 point அடையிறது ஈஸி தான் போல இருக்குது அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா தூரங்க. அதாவது நம்ம Chandrayaan-3 மிஷனில் நிலவு நோக்கின பயணம் இருக்குல்ல, இதுக்கு நம்ம எடுத்துக்கிட்ட காலத்தை விட இந்த L1 பாயிண்ட்டை அடையிறதுக்கு நம்ம காலம் அதிகமாக எடுத்துக்கணும். கிட்டத்தட்ட 110 நாட்களுக்கு மேலே நாம் பயணிக்கணும். புரியுதா? அதாவது செப்டம்பர் 2 லான்ச் ஆகுது அப்படின்னா அங்கேருந்து 110 நாட்கள் ஆகலாம், 115 நாட்கள் ஆகலாம், 120 நாட்கள் கூட ஆகலாம். ஏன் அதுக்கு மேலே கூட எடுக்கலாம். இவ்வளோ தூரம் ட்ராவல் பண்ணும். ஏன் அவ்வளோ தூரம் பண்ணுது? அவ்வளோ தூரமான்னு கேட்டிங்கன்னா ஆப்வியஸ்லி அவ்வளோ தூரம் தான். 15 லட்சம் கிலோமீட்டருக்கு மேலே நம்ம ட்ராவல் பண்ணணும். அப்படி ட்ராவல் பண்ணாதான் அந்த L1 பாயிண்ட்டே அடைய முடியும். அந்த L1 பாயிண்ட்டை அடைஞ்ச பிற்பாடு தான் இங்கே நாம் அந்த விண்கலனை நிலைநிறுத்தி ஃபுல்லாக ஆர்பிட் பண்ண வச்சு ஆய்வு மேற்கொள்ள முடியும். அதுவும் அந்த 110 நாட்களை கடந்த அந்த பயணம் இருக்குல்ல, அந்த L1 பாயிண்ட்டை நோக்கின அந்த பயணம், இது சைக்கிள் பேஸ்ல, it means சுழற்சி முறையில் இந்த பயணம் நடந்துகிட்டே இருக்கும். ஏன்பா சொல்றதெல்லாம் புரியுது. சூரியனை நம்ம ரொம்ப நெருங்கிட்டா நம்மளுக்கு பிரச்சனை, அந்த விண்கலனுக்கு டேமேஜ் பெருசாகலாம். அதனால அந்த L1 பாயிண்ட்லேருந்து நம்ம பண்றோம் அப்படின்ற அது துல்லியமாக இருக்குமான்னு கேட்டீங்கன்னா எஸ், இப்போ இருக்க ISRO ஆய்வாளர்கள் அடிச்சு சொல்றது துல்லியமாக நம்மளால் ஆய்வு மேற்கொள்ள முடியும்ன்றாங்க. இந்த L1 பாயிண்ட்ல இருந்து சூரியனை நாம முழுக்க முழுக்க ஆராய முடியும்னு அடிச்சு ஆணித்தனமாக சொல்றாங்க. இதனால என்ன ஒரு பெனிஃபிட் நம்மளுக்கு கிடைக்கும்னா, சூரிய புயல் ஏற்படுறது இருக்குல்ல, இதை பற்றி நம்ம முன்கூட்டியே தெரிஞ்சுக்க முடியும். நம்ம பூமியை சூரிய புயல் தாக்கிறதுக்கு ஆபத்து இருக்கா இல்லையான்னு நம்மளால கிளியர் கட்டாக இந்த பாயிண்ட்டை பேஸ் பண்ணி ஆய்வு மூலமாக நம்மளால தெரிஞ்சுக்க முடியுமா. சூரிய புயலோட துகள்கள் இருக்குல்ல, இது சார்ந்த பரிசோதனையும் இந்த aditya l1 mission இருக்கு பாருங்க, இதுல ஒரு பகுதியாக இருக்கும்னு ஆய்வாளர்கள் சொல்லியிருக்காங்க. நம்மளை பொறுத்த வரைக்கும் மல்டி பர்பஸ் தாங்க. ஒரு விஷயம் சார்ந்து கூட திட்டம் வகுக்கிறது கிடையாது, மல்டி பர்பஸ் தான். அதுக்கு இது ஆகச்சிறந்த சான்று. தெரியுது பாருங்க, மிக முக்கியமான ஒரு வரைபடம். இது வரைக்கும் நான் சொன்ன பாருங்க, எல்லா விஷயங்களும் எக்ஸ்பிளைன் பண்ணல, அது எல்லாமே இந்த படத்துக்குள்ள அடங்கிடும். அது இப்படிதான் இனிஷியேட் ஆக போகுது, நிறைவு பெறவும் போகுது. இந்த aditya l1 mission சார்ந்த விண்கலம் இருக்குல்ல, இதுல கிட்டத்தட்ட 7 கருவிகள், பிரதான கருவிகள் பொருத்தப்பட்டிருக்கு. இதுல 4 கருவிகளோட வேலை என்னன்னு பார்த்தீங்கன்னா, சூரியனை மட்டும் முழுக்க முழுக்க கண்காணிச்சுக்கிட்டே இருக்கிறது அந்த 4 கருவிகளோட வேலை. ஏன் பாப்பா மற்றது 3 இருக்குல்ல, அது என்னப்பா பண்ணும் அப்படின்னு கேட்டீங்கன்னா, அடுத்த ஒரு பிரதான வேலை இருக்குங்க அந்த 3 கருவிகளுக்கும். அதாவது இந்த L1ஓட ஸ்டேட்டஸ் இருக்குல்ல, அந்த குறிப்பிட்ட பாயிண்ட் சார்ந்து என்னென்ன அப்டேட்லாம் நடந்துகிட்டு இருக்குன்னு சொல்லிட்டு அதை ஃபுல்லாக நம்ம ISRO பேஸ் இருக்குல்ல, அதுக்கு ஃபுல்லாக தகவலை கொடுத்துக்கிட்டே இருக்கும். அப்பேற்பட்ட மிக முக்கிய வேலையை அந்த 3 கருவிகள் செஞ்சிடும். ஸோ இந்த 7 கருவிகள் இருக்குது பார்த்தீங்களா, இது எல்லாமே இண்டிஜீனியஸ், அதாவது எந்தவித வெளிநாடுகளோட உதவியும் இல்லாமல் முழுக்க முழுக்க நம்ம இந்திய உள்நாட்டுக்குள்ளேயே தயாரிக்கப்பட்டதுதான் அந்த 7 வகை கருவிகளும். நம்மளோட ப்ராஜெக்ட் 100% நம்மளோட ப்ராஜெக்ட் இது அப்படின்றத நெஞ்ச நிமித்து பெருமையாக சொல்லலாம். ஒரு ஆய்வுன்னு எடுத்துக்கிட்டோம்னாக்கா அதுக்கு நோக்கங்கள் கண்டிப்பாக இருக்கும் பார்த்தீங்களா? அதே மாதிரி இந்த aditya l1 மிஷன்லையும் நோக்கங்கள் பெரிய பட்டியலாக போகுதுங்க. அதை பற்றி ஒன்று ஒன்றா சொல்கிறேன். இதில் மொதல் நோக்கம் என்ன இந்த ஆய்வோடுதுன்னு பார்த்தீங்கன்னா, சூரிய வெப்பம் இருக்குல்ல, இது எப்படி உருவாகுது? இது நீங்கள் கேட்கறதுக்கு ரொம்ப ஈஸியான ஒரு கேள்வியாக இருக்கலாங்க. ஆனால் யோசிச்சு பாருங்க, அசம்ஷனை முன்வைக்க முடியும் நம்மளால் பதில்கள்னு சொல்லிட்டு இந்த கேள்வி சார்ந்து. ஆனால் 100% வேலிடான ஒரு ஆன்சரை இது எத்தனை பேரால் கொடுக்க முடியும்? அந்த ஒரு கேள்விக்கான பதிலை நம்ம ஆய்வாளர்கள் தேட போகிறாங்க. அதோட ஒரு இனிஷியேட்டிவ் தான் இந்த குறிப்பிட்ட aditya l1 mission. ரெண்டாவது நோக்கம், சூரிய புயல் இருக்குல்ல, இது எந்த அளவுக்கு வீரியம் மிகுந்தது, பலம் இழந்தது, இதெல்லாமே எப்படி மாறுபடும், இதை கண்டுபிடிக்கிறது இந்த ஆய்வில் இருக்க மிக முக்கியமான ஒரு விஷயம். மூணாவது நோக்கம் பார்த்தீங்கன்னா, இந்த கரோனா மாசு இருக்குல்ல, இது எவ்வளோ தூரத்துக்கு வெடிக்கும், அதோட அதிகபட்ச லிமிட்டேஷன் அப்படின்னு எதனா இருக்கா, அப்படி இருந்துச்சுன்னா அதோட நம்பர்ஸ் என்ன, இதை கண்டுபிடிக்கிறது. நாலாவது நோக்கம் பார்த்தீங்கன்னா, இந்த சோலார் சைக்கிள் இருக்குல்ல, இது எத்தனை வருஷங்களுக்கு ஒரு முறை மாறுபடும், இல்லை எத்தனை வருஷத்துக்கு ஒரு முறை இதோட வீரியம்ன்றது பெருசாக மாறலாம், இந்த காலகட்டம் இருக்குல்ல, இதை கண்டுபிடிக்க அந்த ஆய்வின் மூலமாக நம்மளோட விஞ்ஞானிகள் ஃபுல்லாக அவங்களோட அறிவை செலுத்த போகிறாங்க. ஐந்தாவது நோக்கம் பார்த்தீங்கன்னா, இந்த சூரிய குழம்புகள்னு சொல்லுவோம். இது ஆக்சுவலாக இதோட இர்ரெகுலர் இருக்குது பார்த்தீங்களா, இதுக்கு பாசிபிலிட்டிஸ் எதனா இருக்கா, இதை ஃபுல்லாக செக் பண்ண போகிறோம். சூரிய மேற்பரப்பு வெப்ப மாற்றங்கள் இருக்குல்ல, இது எதனால் நிகழுது, எப்படிலாம் இதுக்கு முன்னாடி நிகழ்ந்திருக்கு, இது சம்மந்தமான ஃபைண்டிங்ஸை நம்ம தெரிஞ்சுக்க போகிறோம். ஏழாவது நோக்கம் பார்த்தீங்கன்னா, சூரியனை சுற்றி இருக்க இந்த காந்த புலம் இருக்குல்ல, இதோட சக்தியை நாம முழுமையாக இந்த வாட்டி மெஷர் பண்ண வாய்ப்பு இருக்கிறதாவும் சொல்லப்பட்டு இருக்குங்க. ஆக்சுவலாக அந்த ஏழாவது நோக்கம் மிகப்பெரிய நோக்கம். இதை மட்டும் நம்ம சாத்தியப்படுத்திட்டோம் அப்படின்னா விண்வெளி சார்ந்த ஆய்வுல இந்தியா புதிய மைல்கல்லையே படைக்கும்னு சொல்லலாம். அப்பேற்பட்ட விஷயம் இது. சூரியனை சுற்றி இருக்க காந்த புலம் எப்பேற்பட்டது அப்படின்ற கேள்விக்கான ஆன்சரை கண்டுபிடிக்கிறது. இந்த நோக்கங்கள் பட்டியலில் அல்டிமேட்டா it means எட்டாவது நோக்கம் பார்த்தீங்கன்னா, சூரியனோட இயக்கவியல் இருக்குல்ல, இதை ஃபுல்லாக A to Z தெரிஞ்சுக்கிறதுங்க. இந்த 8 நோக்கங்களை சுமந்துக்கிட்டு தான் நம்ம aditya l1 mission வர்ற செப்டம்பர் 2ஆம் தேதி லான்ச் ஆக போகுது. நாசா அண்ட் இதை தொடர்ந்து ESA, அதாவது யூரோப்பியன் ஸ்பேஸ் ஏஜென்சி, இந்த 2 தரப்புகளையும் கடந்து பார்த்தீங்கன்னா ரஷ்யா. என்னப்பா இதுன்னு கேட்குறீங்களா? ஒன்றும் இல்லைங்க, இந்த 3 தரப்புகள் தான் சூரியன் சார்ந்த ஆய்வுக்காக விண்கலனை அனுப்பிச்சிருக்கிறது. இதில் நான்காவது தரப்புன்னு எந்த நாடுமே உள்ள வரல. சைனா கூட அந்த பட்டியலில் கிடையாதுங்க. புரியுதா? இப்பேற்பட்ட சாதனை பட்டியலில் இந்தியா நான்காவது தரப்பாக சேரணுன்றதுக்காக தான் இந்த aditya l1 மிஷனை நம்ம இனிஷியேட் பண்ணியிருக்கோம். இந்த மிஷனை நாம ஒரு பிரஸ்டீஜ் மிஷன்னே சொல்லலாம், தப்பே கிடையாது. இந்தியாவோட இந்த விண்வெளி ஆய்வு சார்ந்த வீரியம் இருக்குல்ல, நம்மளோட அடுத்த கட்ட வளர்ச்சிகள் இருக்குல்ல, இதை உலக நாடுகளுக்கு பறைசாற்றுற வகையில் இந்த கௌரவமான மிஷன் அமைய போதில் எந்த மாற்று கருத்தும் கிடையாது. இந்த aditya l1 இருக்கு பாருங்க, இதோட லான்ச்சை பார்க்க மக்கள் வாங்க அப்படின்ட்டு ISRO பகிரங்கமாக அழைப்பு விடுத்திருக்குங்க. இது எத்தனை பேர் நோட் பண்ணீங்க? ஏன்னா Chandrayaan-3 மிஷின்ல உலகம் முழுக்கே வாழ்ந்துகிட்டு இருக்க இந்திய மக்கள் அவ்வளோ அமோக வரவேற்பு தெரிவிச்சாங்க. நம்ம ஆளுங்கப்பா ISRO ல இருந்துகிட்டு இந்த அளவு சக்கவோடு போட்டுக்கிட்டு இருக்காங்க. உலக நாடுகள்லாம் 3000 கோடி 4000 கோடி செலவு பண்ணி சாத்தியப்படுத்த முடியாத விஷயங்களை 600 கோடி 700 கோடியை வச்சு நம்ம இந்தியர்கள் சாத்தியப்படுத்துறாங்க. அவ்வளோ தூரம் உச்ச முகர்ந்து பாராட்டினாங்க. அந்த இந்திய மக்கள் கொடுத்த வரவேற்பு இருக்குல்ல, இதுக்காக ISRO இந்த வாட்டி இந்த பகிரங்க அழைப்பையே முன் வச்சிருக்காங்க. இதுக்காக தனியாக பதிவு நடவடிக்கை சார்ந்து ஒரு வெப்சைட் லிங்கையே ISRO கொடுத்துருக்காங்க. எப்பா இவ்வளோதானே இந்த மிஷின் aditya l1 mission அப்படின்னு நீங்க கேட்டீங்கன்னா இது அவ்வளோ சாதாரண விஷயமும் கிடையாது. நாம் இதை சும்மா விட்டுற போகிறதும் கிடையாது. அடுத்தடுத்த அப்டேட்ஸை தொடர்ந்து உங்களுக்கு கொடுக்க தான் போகிறேன். அதுக்கு முன்னாடி இந்த aditya l1 mission சார்ந்து அடிப்படையான சில தகவல்களை மக்கள் இப்போ கண்டிப்பாக தெரிஞ்சுக்கிட்டே ஆகணும். தெரிஞ்சுக்கிட்டு வாங்க. The first space based Indian observatory. இப்போ நீங்கள் ஸ்க்ரீனில் பார்த்துட்டு இருக்கீங்களா, இந்த மிஷின் சார்ந்த முக்கியமான விஷயமே இதுதாங்க. இந்த சேட்டலைட் இருக்கு பாருங்க, இதை வச்சு தான் ஃபுல்லாக இந்த அப்சர்வேஷன் ப்ராசஸ் நடக்க போகுது. இந்த பெங்களூர் URSC இருக்குல்ல, அதாவது UR Rao satellite centre, இங்கே தான் இந்த சேட்டலைட்டை உருவாக்கியிருக்காங்க. உருவாக்கின அந்த சேட்டலைட் இப்போ நம்ம ஸ்ரீஹரிகோட்டா இருக்குல்ல, அங்கே வந்து சேர்ந்தாச்சுங்க. இதுக்கப்புறம் என்ன, ராக்கெட்டில் பொருத்தி அதை லான்ச் பண்ணுறது மட்டும்தான் மிச்சம். இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது ISRO வெளியிட்டிருக்க அதிகாரப்பூர்வ புகைப்படம். அடுத்து இந்த aditya l1 இருக்குல்ல, இதை பற்றி உங்களுக்கு இன்னும் நீட்சியாக சொல்லிடுறேன், அப்போ தான் புரிதல் ஈஸியாக இருக்கும் உங்களுக்கு. இந்த மிஷினோட டியூரேஷன் பார்த்தீங்கன்னா 5 ஆண்டுகள் இப்போதைக்கு பிளான் பண்ணப்பட்டிருக்கிறது. இது எதிர்காலத்தில் ஏறலாம் இல்லை இறங்கலாம். இந்த மிஷன் டைப் பார்த்தீங்கன்னா சோலார் அப்சர்வேஷன். ஆப்ரேட்டர் சாட்சாத் நம்ம ISRO தான். இந்த ஆதித்யா L1 சுமந்துட்டு போகிற ராக்கெட் இருக்குல்ல, அது வேற எதுவும் இல்லை, நம்ம PSLV XL இருக்குது பார்த்தீங்களா, C57 சொல்லுவோம். அந்த ராக்கெட்டில் வச்சு தான் இந்த aditya l1 mission initiate ஆக போகுது. லான்ச் மாஸ் பார்த்தீங்கன்னா 1475 கிலோகிராம். இதோட பேலோட் மாஸ் பார்த்தீங்கன்னா 244 கிலோகிராம். ஆக்சுவலாக Chandrayaan-3 மிஷன் சார்ந்து நாம் எந்த அளவுக்கு மெனக்கட்டமோ அதே அளவுக்கு தான் இந்த ப்ராஜெக்ட்ல மெனக்கெட்டிருக்கோன்றது நம்பர்ஸ் மூலமாக தெளிவாக தெரியுது. இப்போ உங்களுக்கு ஒரு டவுட் வரும், அது என்னப்பா ஆதித்யா L1 புரியலையே அப்படின்னு சொல்லிட்டு. இதே உங்களுக்கு விளக்குற மக்களே, ஒன்றும் இல்லை, Chandrayaan-3, இந்த சந்திரயான் அதாவது நிலவை குறிக்கிற மாதிரி இவங்க அதிகபட்சம் சமஸ்கிருத வார்த்தைகளை பயன்படுத்துவாங்க. நான் உங்களுக்கு சொல்லி புரிய வைக்கிறேன்னா உங்களுக்கே தெரியும். அதே ஃபார்மேட்டில் தான் இந்த ஆதித்யான்ற பேரை உள்ளே வந்திருக்கு. சமஸ்கிருதத்துலேருந்து ஆதித்யான்னு சொல்லப்படுதுல, அதுக்கு சூரியன் அப்படின்னு பொருளுங்க. அந்த சூரியன் சார்ந்த ப்ராஜெக்ட் இதுன்றதுனால தான் ஆதித்யான்ற பேர் உள்ள வந்திருக்கு. ஓகே, ஃபர்ஸ்ட் ஆஃப் கிளாரிஃபிகேஷன் உங்களுக்கு கிடைச்சிருக்கும். செகண்ட் ஆஃப் அது என்னப்பா L1 சொல்லிட்டு அதை பற்றி வளர்க்குற உங்களுக்கு லாங்குவேஜ் பாயிண்ட்ஸ் அப்படின்னா லிபரேஷன் பாயிண்ட்ஸ் அப்படின்னு சொல்லுவாங்க. இது ஒரு செலஸ்டியல் மெக்கானிக்ஸுங்க. இந்த விஷயங்களை இதை பற்றி நம்ம ரொம்ப உள்ள போக வேணாம், மண்டை குழம்பிடும். Points of equilibrium for small mass objects under the gravitational influence of two massive orbiting bodies. இது M1 M2 இப்படின்னு வகைப்படுத்துவாங்க. 2னா 1, இந்த பக்கம் பூமி, இன்னொன்று இந்த பக்கம் சூரியன். இது ரெண்டுத்துக்கு இடைப்பட்டு இந்த எல்ன்ற பொசிஷனை வகைப்படுத்துவாங்க கிராவிடேஷனல் சார்ந்து. இந்த L1ல ஃபுல்லா இந்த கிளாக் இப்படி சுத்துதுல, இந்த டைரக்ஷன் இல்லாம இப்படி சுத்தினா அப்படி இருக்கு, ஆன்டி கிளாக்கா. இப்படி தான் நம்மளோட ஆய்வு அப்படின்றதும் இந்த மிஷன்ல போக போகுது. இதனாலதான் ஆதித்யா L1 அப்படின்ற பேர் இது கிடைச்சிருக்கு. மக்களே, இந்த கான்டென்ட்டை பொறுத்த வரைக்கும் நாமெல்லாம் சிந்திக்க வேண்டிய மிக முக்கியமான ஒரே ஒரு விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா பட்ஜெட்டு தான்.
இந்த உலக நாடுகள்லாம் சூரியன் சார்ந்த ஆய்வை மேற்கொள்ளணும்னா 1000 கோடிகள் கடந்து பணத்தை அள்ளி வீசணும். ஆனால் இந்தியா இந்த aditya l1 mission இருக்குல்ல, இதுக்காக ஒதுக்கி இருக்க பணம் எவ்வளோ தெரியுமா? வெறும் 400 கோடி ரூபாய். அதாவது Chandrayaan-3 மிஷனுக்கு கூட நாம் இதை விட அதிகமாக தான் ஒதுக்கணும். ஆனால் இந்த aditya l1 மிஷனுக்கு வெறும் 400 கோடி ரூபாய் தான் நம்ம பட்ஜெட்டாக ஒதுக்கியிருக்கோம். இதனால தான் உலக அரங்கே இந்தியாவை பார்த்து எப்படிப்பா சாத்தியப்படுத்துறீங்க அப்படின்னு வாயை பொளந்து நின்றுக்கிட்டு இருக்காங்க. இப்போ உலக கோடீஸ்வரர்களாக இருக்காங்களே, நம்ம எலான் மஸ்க்கும் சேர்த்து தான் சொல்கிறேன், அவங்கள சில பேர் வன்மத்தை அப்பப்போ கக்கனாலும் அதெல்லாம் தூசு தட்டி தூக்கி போட்டு நம்மளோட குரோத்தை பார்த்து போயிட்டே இருக்கணுங்க. Chandrayaan-3 மிஷன் எந்த அளவுக்கு வெற்றியை நம்மளுக்கு கொடுத்துச்சோ அதுக்கு ஒரு துளியும் குறையாம இந்த aditya l1 மிஷனும் கண்டிப்பாக நம்மளுக்கு வெற்றியை கொடுக்கும். இந்த நம்பிக்கை ஆஸ் இந்தியனா எனக்கு இருக்கு, உங்களுக்கும் இருக்கும் நம்புறேன். அடுத்த நிகழ்ச்சியில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம், ஜெய்ஹிந்த்.